வந்து ஒன்று காலைல உதிக்கிறதுக்கு, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால புதன் வந்துடும்.
ம்.
சூரியனோட அடுத்த கட்டத்தில் இருந்துச்சுன்னா, அப்படி ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா சூரியனுடைய புதன் ஏறுறப்ப தெரியாது.
ஆமா.
ஓகேங்களா?
ம்.
அப்ப சூரியனுடன் சேர்ந்த புதன் அசுபர், சூரியனுடன் சேராத புதன் சுபர்.
ம்.
சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் வந்து சுபர், தேய்பிறை சந்திரன் அசுபர். அதுவும் வந்து என்ன ஆகுது, அந்த வெளிச்ச கோட்பாடுகளை குறைக்குது.
அசுபர். குறைக்குது.
சுக்கிரன் வந்து சுபர். எப்ப பார்த்தாலும் சுக்கிரன் வந்து பிளீர்னு அடிக்கும். சரிங்களா? எப்பயுமே சுக்கிரனை பார்க்கலாம். அது சுக்கிரன் நல்லா கண்ணுக்கு தெரியக்கூடிய தூரத்துல தான் நிற்கும். அடுத்து குருவையும் எப்பயுமே பார்க்கலாம். இது ரெண்டுமே வந்து சுபர். சனிங்கிறத அவ்வளோ ஈஸியாக அவங்களால பார்க்க முடியாது. ரொம்ப தூரத்தில் மினுக்கு மினுக்குன்னு ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப ரேர் பார்க்கறது.
ம்.
ஓகேங்களா? அதனால வந்து சனியும் பார்க்க முடியாது, செவ்வாயையும் உங்களால் சரியாக பார்க்க முடியாது. அப்போ இது ரெண்டையும் பார்க்க முடியாதனால அது வந்து பாவின்னு சொல்கிறாங்க, அசுபர்னு சொல்கிறாங்க. அப்போ யாரெல்லாம் வெறுங்கண்களால் பார்க்க முடியாதோ அல்லது பார்ப்பதற்கு சிரமமாக இருக்கிறதோ அதை வந்து அசுபர் என்றும், ஈஸியாக பார்க்கக்கூடிய கிரகங்களை சுபர் என்றும் பஞ்சாங்க கணிதத்தில் பிரிச்சாங்க. பஞ்சாங்கம் எழுதுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பார்த்து எழுதுறவங்க பிரிச்சாங்க.
ஆமா.
இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால அந்த அசுபர் சுபர்னு பிரிச்சாங்க.
ம். ஈஸியா இருக்கும்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதனுடைய கேரக்டராக மாற்றிட்டாங்க. அது வந்து ஒரு ஆளு மாதிரியும், ஏன்னா நம்ம வந்து அதை ஒரு கடவுளாக மாற்றுறோம், அதுக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறப்ப அந்த அந்த கிரகமே வந்து டேஞ்சர் கேரக்டர்.
ஆமா. ம்.
அப்போ செவ்வாயை வந்து எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா முருகனோட ஒப்பிடுறாங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்போ செவ்வாயை வந்து பாபின்னு சொன்னா அர்த்தம் முருகன் பாவியா?
ம். இல்ல சார்.
சூரியன் வந்து சிவன், அப்போ சிவன் பாவியா?
ஆமா. இல்ல.
இல்லை இல்லைங்களா? நான் சொல்றது புரியுதுங்களா? புதன்கிறது வந்து சூரியனுடன் சேர்ந்த புதன் வந்து பெருமாள்னு சொல்றாங்க, வெங்கடாஜலன்னு சொல்றாங்க, அது பாவியா அப்படின்னா இல்லை.
இல்ல.
அப்போ சனியை ஏன் பாவின்னு சொன்னாங்கன்னா கண்டுபிடிப்பதற்கு கடினம்.